Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிப்பரு முழுசாக ஒரு யூனிட் டிப்பரு. நல்லா கஸ்டமரே ஹெவியாக அவருக்கு சொந்தமாக வேணும் அப்படிங்கிறதுனால நல்லா ஹெவியாகவே போட்டிருக்காங்க. நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டு செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். பம்பு கெப்பாசிட்டி எல்லாமே உங்களுக்கு நல்லாவே தெளிவாகவே போட்டிருக்காங்க. கீழே கட்டும் பாருங்கள், ஹெவியாக கொடுத்துருக்குறாங்க. கட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடுக்கு நூற்றி முப்பது கிலோ, ரெண்டு சைடும் இரநூத்தி அறுபது கிலோ கட்டுக்கு மட்டுமே வெயிட்டாக இருக்குது. இருபத்தி ஒரு குறுக்கு சேனலும் இருக்குது. நல்லா ஹெவியாகவே சொந்த யூஸுக்காக போட்டிருக்காங்க. சேஸு வந்து சேனல் சேஸ் தான். மற்றபடி டிப்பர் நல்லா ஹெவியாகவே இருக்குது, ஹெவி குவாலிட்டியாகவே இருக்குது. டிப்பரோட பே இது பாருங்கள், எம்சாண்ட் ஓட்டி அப்படியே நிற்குது. நல்லா ஹெவி குவாலிட்டியில் வேணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு, ஜேசிபி லோடு ஓட்டணும்னு நினைக்கிறவங்க, பெரிய பெரிய கல் போடுறவங்களுக்கெல்லாம் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிப்பர் நல்லா தெளிவாக இருக்குது. டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம், நேரடியாக கஸ்டமர்கிட்டே இருக்குது. நம்மளை கான்டாக்ட் பண்ணால் நம்ம நேரில் போய் வாங்கி கொடுத்துருவோம். நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள். டிப்பரோட திக்னஸ் வந்து பிளாட்ஃபார்ம் வந்து six mm thickness, side four mm thickness, நல்லா ஹெவியாகவே இருக்குது. டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பர் வேணும் அப்படின்னா நேரில் வந்து பார்த்துட்டு எடுத்துக்கோங்க. டயர் கண்டிஷனும் ரெண்டு டயருமே நல்லா ரீபல் டயராக போட்டிருக்காங்க. அதனால் லோடுக்கு தாங்கக்கூடிய அளவுக்கு இருக்குது. ஆல்ரெடி லோடு ஓடிட்டு இருக்கிறது தான். அதனால் நீங்கள் நேரில் வந்து பார்க்கலாம். Double door tipper, Salem type tipper. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வந்தால் நீங்கள் கால் பண்ணிவிட்டு வரலாம். இந்த சேலம் டைப் டிப்பரோட ரேட்டு வந்து ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸ்டு ரேட்டோ கிடையாது. நேரில் வந்து பாருங்கள், முன்ன பின்ன அனுசரித்து தரேன்னு சொல்லியிருக்காங்க. இதோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுல ரெண்டாயிரத்தி முந்நூறு கிலோ இருக்குது. வெயிட் ரெண்டு டன்னுக்கு மேலே ஹெவியாகவே இருக்குது. பம்பெல்லாம் ஏழரை டன்னு கெப்பாசிட்டி. குறுக்காங்கல்லே சைட்லேயே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி சேனல் சேஸும் கொடுத்துருக்காங்க. மற்ற டிப்பர்லலாம் எதுவும் இருக்காது. நல்லா வெயிட் தாங்கிறதுக்காக எக்ஸ்ட்ரா குறுக்காங்களும் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க சைட்லேயும். நேரில் வந்து நீங்கள் பார்க்கலாம். டிப்பரோட ரேட்டு வந்து ஒரு லட்சத்தி எண்பதாயிரம். நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பேசிக்கலாம். பிளாட்ஃபார்ம் நல்லாயிருக்கு. நல்லா ஹெவியாக ஜேசிபி லோடுக்கு ஓட்டணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நேரில் வந்து பாருங்கள். Tipper Salem type tipper, double door tipper, platform six mm, side four mm, சைடெல்லாம் குறுக்காங்களே வந்து இருபத்தி இருபத்தி ஒரு குறுக்காங்கல் இருக்குது. நல்லா ஹெவியாகவே சொந்த யூஸுக்கு போட்டிருக்காங்க. கட்டு டிப்பர் தான். கட்டு மட்டுமே இரநூத்தி அறுபது கிலோ போட்டிருக்காங்க. இந்த டிப்பரோட டோட்டல் வெயிட்டு ரெண்டாயிரத்தி முந்நூறு கிலோ இருக்குது. டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். நேரடியாக பார்ட்டிக்கிட்டே இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பேசி எடுத்துக்கலாம். அந்தளவுக்கு ஹெவியாகவே ஜேசிபி லோடுக்காக போட்டிருக்காங்க. நேரில் வந்து பாருங்கள். டிப்பரோட ரேட்டு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய். பம்பு கெப்பாசிட்டி ஏழரை டன் வரைக்கும் இருக்குது. ஆங்கிள் எல்லாமே கட்டு எல்லாமே நல்லா ஹெவியாகவே இருக்குது. இருபத்தோரு குறுக்காங்களும் இருக்குது. நல்ல ஹெவியான டிப்பர் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சேலம் டைப் டிப்பர் நல்லா ஹெவியான கண்டிஷனில் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.